ஒரு 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கிக்கலாம். ஒரு பக்கம் தென்னை மரம், ஒரு பக்கம் ரெசிடென்ஷியல் ஏரியா, அதுக்கு நடுவுல தான் இந்த நெக்ஸ்ட் சிட்டி அமைஞ்சிருக்கும். 2.5 சென்ட்னா டபுள் பெட்ரூம் 38 லட்ச ரூபா, சிங்கிள் பெட்ரூம் வீடு 23 லட்ச ரூபா. பிசினஸ் பண்ணுவாங்க, ஐடி இருக்காது, ஐடி வச்சிருப்பாங்க. ஸோ யாரா இருந்தாலும் நம்ம லோன் வாங்கிக்கலாம். ஸோ என்னுடைய சேனல் மூலம் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா ஆஃபர் பிரைஸ் இருக்கு. மறக்காம நம்ம சேனல் பார்த்ததை இன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லா ஏரியாவிலும் விசாரிச்சுட்டு வாங்க. இவ்வளவு வசதிகளோட இருக்கா, இவ்வளவு அம்யூனிட்டிஸ் இருக்கா, இந்த பட்ஜெட்ல இருக்கா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு ஓகேனா நெக்ஸ்ட் சிட்டில புக் பண்ணி ஒரு வீடு கட்டு.
Hello all, welcome to travelling channel. So video நடந்திருப்பீங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒன்று சூப்பரான ஒரு புதுசாக லான்ச் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். பொதுவாகவே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட ஆசை கனவாக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்றுருக்காரு பாருங்க சரவணா சார். ஸோ சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ்லையும் இவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
என்ன விஷயம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நெக்ஸ்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டி அப்படிங்கிற ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு பேப்பரை பணம் இருந்து எழுதி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த ப்ரைஸுக்கு இந்த ஃபெசிலிட்டியோட இந்த அமிலிட்டியோட இங்கே பக்கத்தில் ஏதாவது சைட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வாங்க.
100% 100%. இப்போ நீங்க சொன்னது 100% கரெக்ட்.
ஏன்னா அதுதான் முக்கியமான விஷயம் கூட. ஏன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இந்த சைட் நான் நின்றுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு அப்படியே ரைட் சைடு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ஒரு தென்னந்தோப்புங்க. இந்த பக்கம் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறைய குடியிருப்பு. அதுவும் சும்மா இப்போ கட்டின குடியிருப்பு இல்லாத காலங்காலமாக, அதாவது ஒரு சிட்டிக்கு நடுவில், அதாவது குடியிருப்புக்கு மத்தியில் இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் அது. இதுக்கப்புறம் இதில் என்னென்ன ப்ரைஸ் இருக்குது, என்னென்ன விலை கொடுக்குறாங்க, அது குறைஞ்ச முன்பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடமா இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன அமிலிட்டிஸ் இருக்குது எல்லாமே பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் இதை விட ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பராக இருக்கு சார்.
சூப்பராக சார் இருக்கு. அதாவது பேரே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த எந்த இடத்துல எக்ஸாக்டாக லொக்கேட்டாக இருக்குது?
Next city sir, actually இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல வீரபாண்டி பிரிவு, அதாவது பெரிய நாயக்கம்பாளையத்துக்கு அடுத்து வீரபாண்டி பிரிவில் ஊருக்குள்ளேயே இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் தென்னை மரம், ஒரு பக்கம் ரெசிடென்ஷியல் ஏரியா, அதுக்கு நடுவில் தான் இந்த நெக்ஸ்ட் சிட்டி அமைஞ்சிருக்கும். சுற்றி எங்கே பார்த்தாலும் வீடு இருக்கும், ஒரு சைடில் அப்படியே தென்னை மரம் இருக்கும். ஸோ இது ஒரு நெக்ஸ்ட் சிட்டினா அடுத்த நெக்ஸ்ட் இதுதான் சிட்டியாக கொண்டு வரோம். அதனால தான் நெக்ஸ்ட் சிட்டி.
அதுதான் கான்செப்ட்.
ஸோ வீரபாண்டிங்கிறது இன்னைக்கு கோயம்புத்தூருடைய அடுத்த கார்பரேஷனாக லான்ச் பண்ண போகிறாங்க.
லான்ச் பண்ண போகிறாங்க. ஆமாம்,
இப்போ எக்ஸாம்பிள் வந்து பெரிய நாயக்கம்பாளையத்துக்கு அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடுன்னு எடுத்துட்டீங்கன்னா நிறைய மேம்பாலம் கட்டிட்டாங்க. நீங்கள் சிட்டி ஆக்சஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
ஈஸி
அதே மாதிரி ஸ்கூலுன்னு எடுத்தீங்கன்னா மேஜராக மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஒரு மினிமம் சொன்னோம்னா இமாக்குலேட்டு, விவேகானந்தம், சென்ட் ஜான்ஸு, GSR, அப்புறம் வித்யா விகாஸ், வித்யா விகாசினி, ஒரு 15 ஸ்கூல் இருக்குது. ஸோ நீங்கள் மேஜராக எந்த குழந்தைய எந்த ஸ்கூலில் படிக்க வைக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணலாம். எல்லா ஸ்கூல் வேணுமே நம்ம சைட்டை தாண்டி தான் போயிட்டு இருக்கு.
இருக்குது, கரெக்டுங்களா?
ஸோ அதனால ரெண்டாவது வந்து சைட்டில் அம்யூனிட்டிஸ்னு எடுத்துட்டீங்கன்னா 30-33 அடி தார் ரோடு கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், ட்ரைனேஜ்னா மழை தண்ணி போகிறது மட்டும் இல்லை, வீட்டினுடைய வேஸ்ட் வாட்டர் போகிறதும் கனெக்ட் பண்ணியிருக்கோம், கனெக்ட் பண்ணிட்டோம்.
தனி கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே ஓகே.
முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு லக்ஸரியான ஆர்ச் கொடுத்துருக்கோம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க் கொடுத்துருக்கோம். பெரியவங்க விளையாடுறதுக்கு தனியாக ஒரு செட்டில் கோர்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டு ரெண்டு பக்கமே கேட் போட்டோம்.
அதான் டபுள் சைடுமே கேட் இருக்கு.
கேட்டு போட்டு ரெண்டு செக்யூரிட்டி இருப்பாங்க. 24 CCTV camera அப்படி எல்லாமே இருக்கும்.
சூப்பர் சூப்பர். ரெண்டு செக்யூரிட்டி இருக்காங்களா?
ரெண்டு கேட்லுமே வச்சிருவோம். ஒரு கேட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஓ,
ஒரு கேட்ல மட்டும் இப்போதைக்கு வந்து ரெண்டு செக்யூரிட்டி போட்டிருக்கோம்.
அதுதான் அதுதான்.
ஃபியூச்சர்ல ஒரு கேட் க்ளோஸ்டா இருக்கும், ஒரு கேட்ல மட்டும்தான் செக்யூரிட்டி இருப்பாங்க.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
அப்புறம் CCTV camera, யார் வர்றா யார் வெளியில போறா. ஸோ அதனால அந்த மாதிரி ஃபியூச்சர் அம்யூனிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பரா பண்ணி டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கேட்பாங்க, செக்யூரிட்டி இப்போ இருப்பாங்க சார், ஃபியூச்சர்ல இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே நான் ப்ராப்பராக சொல்லிடுறேன். செக்யூரிட்டிங்கிறவங்க நம்ம சைட்டை டெவலப் பண்ற வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோம். ஃபியூச்சர்ல வீடுகள் வந்தோடனே அந்த கம்யூனிட்டி இருக்கவங்க வேணுமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணா வேணும்னா அவங்க வச்சுக்கலாம்.
டிசைட் பண்ணிக்கிறதா வச்சுக்கலாம். கரெக்டுங்களா?
ஸோ நான் வந்து லைஃப் லாங் அந்த செக்யூரிட்டி வச்சு மெயின்டைன் பண்றது இல்லை. ஸோ எல்லாரும் ஓப்பனாக சொல்லுவேன், கஸ்டமருக்கு என்ன தேவையோ, ஒரு சைட்டுக்கு வீடு கட்டுறாங்கன்னா என்ன தேவை, கரண்ட் வேணும், ரோடு வேணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வேணும்.
ஓப்பனாக சொல்லிடுறது தான் எல்லாமே. கரெக்டுங்களா? கண்டிப்பாக
இது வந்து ஒரு மேஜராக இருக்குது. சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஏரியா இருக்கும், மேஜராக இருக்கும் பண்ணி விட்ருக்கோம்.
இதுதான் வந்து ஒரு மேஜராக இருக்குது. ஸோ இது எல்லாம் ப்ராப்பராக டெவலப் பண்ணிருக்கோம். ஸோ இன்னொன்று, நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இறங்கி பஸ்ஸு, நம்ம வீரபாண்டி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பஸ் ஸ்டாப்பில் இறங்கி சைட்டுக்கு நடந்து வந்துடலாம்.
சொன்ன மாதிரி ஆமாம். ஏன்னா மெயினாக பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
200 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா இன்னும் அதுக்குள்ளே சைட்டுக்கு வந்தாச்சான்ற மாதிரி தான் ஒரு மெயின் இருக்கும்.
அவ்வளோங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு போகணும், ஒரு பேங்க்கு போகணும், நம்ம ஒரு ஸ்கூல் குழந்தைய கொண்டு நடந்து போய் விட்டுட்டு வரணும், எல்லாமே ரொம்ப பக்கம். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் முதல்ல பட்ஜெட்டை சொல்லுப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அதுதான் எல்லாரும் கேட்பாங்க.
ஸோ அதனால மெயினாக லொக்கேஷனை சொல்லியாச்சு. ரெண்டாவது பட்ஜெட். பட்ஜெட் வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு 23 லட்ச ரூபா. ஒரு 1.5 சென்ட்ல சிங்கிள் பெட்ரூம் வீடு.
23 லட்சம் ரூபா. ஓகே.
இல்லை அதுக்கடுத்து எனக்கு கொஞ்சம் இடம் கூட வேணும், வீடும் டபுள் பெட்ரூம் வேணும்னா 2.5 சென்ட்ல டபுள் பெட்ரூம் 38 லட்ச ரூபா.
38 லட்சம்.
38 லட்ச ரூபா.
ஓ,
அதே மாதிரி ட்ரிபிள் பெட்ரூம் ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு கீழேயும் மேலேயும் கட்டலாம், 47 லட்ச ரூபா. 4 பெட்ரூம் வீடு கீழே 2 பெட்ரூம் மேலே 2 பெட்ரூம் 57 லட்ச ரூபா வரும்.
50 லட்ச ரூபா வரும்.
ஆமாம், இதே மாதிரி சார் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் கவனிச்சிங்களா இல்லைன்னு தெரியல, நீங்கள் இந்த பட்ஜெட்டை இங்கே இருக்க ஏரியாவிலலாம் விசாரிச்சுட்டு வாங்கன்னு.
விசாரிச்சு பாருங்க.
நானும் அதே தான் சொல்கிறேன், சவாலாகவும் சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக இங்கே இருக்கிறதுல 4 கிலோமீட்டர் வரைக்குமே, நான் சொல்கிறது மினிமம் 4 கிலோமீட்டர் வரைக்கும் எல்லா ஏரியாவிலையும் விசாரிச்சுட்டு வாங்க. இவ்வளோ வசதிகளோட இருக்கா, இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கா, இந்த பட்ஜெட்டில் இருக்கா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு ஓகேனா நெக்ஸ்ட் சிட்டியில் புக் பண்ணி ஒரு வீடு கட்டிக்கிங்க. ஸோ இது வந்து கஸ்டமருக்கு நான் இன்னைக்கு சொல்கிறேன், உங்களுடைய சாட்டிஸ்ஃபைடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் எல்லா வீடியோட்டையும் சொல்லுவேன்.
ஏன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க.
நான் சாட்டிஸ்ஃபைடோட ஒரு வீடு பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது இந்த சைட்டில் அம்யூனிட்டிஸ் நாளைக்கு ரோடு போடுவோம், நாளைக்கு ட்ரைனேஜ் பண்ணுவோம், நாளைக்கு இபி எல்லாமே இருக்குது.
இருக்கு,
வந்தீங்கன்னா நேரில் பார்க்கலாம். ஸோ ஒரு கஸ்டமருக்கு தேவையான பட்ஜெட்டாக இருக்கட்டும், ஒரு அம்யூனிட்டிஸாக இருக்கட்டும், அக்சசிபிலிட்டி, ஸ்கூலு, பஸ்ஸு, பேங்க்கு எல்லாமே ரொம்ப நியர்பைல இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா கம்பல்சரி இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு இடமோ வீடோ வாங்கிக்குவீங்க
மிஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக பரவாயில்ல பார்த்து புக் பண்ணிடலாம், இருந்தால் இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
கண்டிப்பாக.
இது வந்து டெவலப்பிங் சைட் கிடையாது, டெவலப்டு சைட். அதுதான் முக்கியமான கான்செப்ட்.
டெவலப்டு ஆல்ரெடி ஊர் இருக்கிற ஏரியாவில் தான் பண்ணியிருக்கோம்.
அதாவது எனக்கு தெரிஞ்சு இப்போவே பாதி புக்காக இருக்கும்.
ஆமாம், இல்லை ஆக்சுவலி இன்னைக்கு நேற்று தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் அப்படியே வேற வேற. ஓகே, வீடோ வாங்கிக்கலாம்.
இதில் நீங்கள் பிளாட்டாகவும் வாங்கிக்கலாம், வீடாக வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து மொத்தமாக டோட்டலாக 4 ஏக்கரு 98 பிளாட் பண்ணியிருக்கோம்.
4 ஏக்கர்
98 பிளாட் இருக்குது. உங்களுக்கு வசதிகள் எல்லாம் பண்ணியாச்சு. 1.5 சென்ட், 2.5 சென்ட், 2.75 சென்ட். ஸோ மினிமம் இப்படி தான் பிரிச்சிருக்கோம். ஏன்னா ஒரு கஸ்டமர் வரும்போது வீடு அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு 38 லட்ச ரூபாய்ங்கிறது இன்னைக்கு எல்லாருனாலையும் வாங்கக்கூடிய ஒரு double bedroom compact budget.
கண்டிப்பாக.
சிங்கிள் பெட்ரூம்னா ஒரு 23 லட்ச ரூபா காம்பாக்ட் பட்ஜெட். இடம் வந்து சென்ட் 9,50,000 கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்கு. நான் சைட்டில் இருப்பேன், நீங்கள் வரும்போது இந்த சேனல் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ், அம்யூனிட்டிஸ், ப்ரைஸ் முதற்கொண்டு சொல்லியிருக்காரு. முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அதான் லோன் ப்ராசஸ் தான். அதில் ஸ்பெஷல் இவர் தான் சொல்லலாம். ஏன்னா குறைஞ்ச முன்பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துட்ருக்கான்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்த வாங்கணும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு குறைஞ்ச லெவலில் முன்பணம் இருந்தால் போதும், அதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்.
சார் இது வந்து நம்ம நெக்ஸ்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் முன்பணங்கிறது ஒரு 2 to 3 lakhs. இன்னைக்கு நார்மலாக ஒரு வீடு வாடகைக்கு போறீங்க, 50லேருந்து 1 லட்ச ரூபா முன்பணம் கேட்குறாங்க அட்வான்ஸ்.
அட்வான்ஸ்.
அப்புறம் அது போக ஒரு மாதம் மாதம் ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க. நான் என்ன சொல்றேன், குறைஞ்ச முன்பணங்கிறது ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா மாதம் உங்களால் ஒரு சிங்கிள் பெட்ரூம் கட்டுறீங்கன்னா ஒரு 18,000 ரூபா இஎம்ஐ வரும்.
18,000 ரூபாய் இஎம்ஐ.
அவ்வளோதான்.
17லேருந்து 18,000 ரூபா. டபுள் பெட்ரூமா இருந்தால் ஆல்ரெடி நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் 12,000 வாடகை கொடுத்துட்டு இருப்பீங்க ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ள.
ஆமாங்க,
இப்போ இங்கே வரும்போது என்ன ஆகும்னா ஒரு 3 லட்ச ரூபா முன்பணம் கொடுத்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு 30லேருந்து 32 ரூபா வரும். ஏன்னா கூட நான் என்ன சொல்றேன்னா வாடகை பணத்துக்கே சொந்த வீடு வாங்கிடணும்னு சொல்ல முடியல. சிங்கிள் பெட்ரூம்னா ஓகே, டபுள் பெட்ரூம்னா வாடகை பணத்தோட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு நீங்கள் இஎம்ஐ கட்டிக்கலாம், அவ்வளோதான் விஷயம்.
கட்டிக்கலாம். அதான் கான்செப்ட்.
ரெண்டாவது வந்து நம்ம வியூவர்ஸ் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா லோனை பார்த்து பயப்படாதீங்க. இன்னைக்கு ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா லோனை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க.
ஆமாம், அது முக்கியமான விஷயம்.
கம்பல்சரி அப்படி பயப்படாதீங்க. என்னன்னா முன்பணம் நம்ம கிட்ட இவ்வளவுதான் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளவு லோன் கிடைக்கும் ஒரு சொத்து வாங்கிருங்க. என்ன காரணம்னா கோயம்புத்தூர் வந்து இன்னைக்கு பயங்கர டெவலப் பண்ண நிறைய IT company வந்துட்டு இருக்கு, நிறைய பிசினஸ் ஓரியண்டா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய ரிங் ரோடு, மெட்ரோ ப்ராஜெக்ட் இது மாதிரிலாம் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்
ரெண்டாவது இன்னைக்கு நீங்க கிளைமேட் இன்னைக்கு பாருங்க, ஊட்டியில மழை பெய்யும், இங்க வந்து ஊட்டி மாதிரி அப்படியே வியூ மாறிடும்.
சூப்பராக இருக்கு இருக்கும்.
ஸோ அதே மாதிரி ரெண்டாவது இந்த பழக்க வழக்கங்கள், தண்ணி வசதி, டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஒரு ஊருக்கு ஒரு ஏரியாவுக்கு போகணும்னா 4-5 ரோடு கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ அதனால எந்த பெரிய பெரிய மழை பெஞ்சாலும் எது வந்தாலும் கோயம்புத்தூர் பெருசாக ஒன்றும் பாதிக்கிறது இல்லை. அதனால நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா குறைஞ்ச முன்பணம் தான் இருக்குன்னா பயப்படாதீங்க, உடனே நீங்கள் ஒரு சொத்து வாங்குங்க. அந்த லோனை கட்டுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு 20 லட்சம் லோன் வாங்குறீங்கன்னா 16,000 ரூபா நம்ம இஎம்ஐ கட்டுறோம்.
ஆமாம்,
அந்த 16,000 ரூபா இஎம்ஐ கட்டுறதோட நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வட்டி கூட தான் கட்டணும். அப்படி பண்ணக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு 50,000மோ ஒரு 60,000மோ ஒரு 20,000மோ உங்களால் முடிஞ்சதை லோனுடைய அசல்ல பார்ஷியலாக பே பண்ணலாம். அதுக்கு பேர் பார்ஷியல் பேமெண்ட்னு சொல்லுவாங்க.
பார்சல் பேமெண்ட்டு.
அதை நான் கஸ்டமருக்கு நம்பர் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் அவங்க கட்டுறாங்களான்னு ஃபாலோவும் பண்ணுவேன். என்ன சார் நான் லோன் வாங்கிட்டு என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு.
இல்லை இல்லை, ஏன்னா
எதுக்குன்னா உங்களுடைய இதில் நாங்கள் வந்து கேர் எடுத்துக்கணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வித்துட்டோட நம்ம வேலை முடிஞ்சதில்லை. வீடு பால் காய்ச்சதா இருந்தாலும் லோன் வாங்கினா ப்ராப்பராக கட்டுறீங்களா, செக் பவுன்ஸ் விட்டுறாதீங்க அப்படின்னு. ஸோ வருஷத்துக்கு ஒரு 20லேருந்து 30,000 ரூபா நீங்கள் ஒரு 20,000மோ 40,000மோ கட்டுறீங்கன்னா உங்கள் லோன் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் முடிஞ்சிடும். நீங்கள் வட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சமோ 4 லட்சமோ கட்டியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய சொத்துனுடைய வேல்யூ நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டியிருக்கீங்களோ அதோட 3 மடங்கு அதிகமாயிரும்.
எனக்கு இப்போ லைட்டாக டவுட் வருது, பேங்க்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரா இல்லைன்னு.
இல்லை ஆக்சுவலி வந்து சார் ஆக்சுவலி இல்லை சொத்துங்கிற போது நம்மளோட மேஜரா வந்து இன்னைக்கு எல்லார் கையிலும் முன்பணம் தான் மெயின்.
ஏன்னா இவ்வளோ டீட்டெயில்ஸாக, அதாவது என்னன்னா கண்டிப்பாக
லோன் ஃபுல் அமௌண்ட் வச்சுலாம் வாங்குறது இல்லை, முன்பணம் தான் வச்சிருக்கேன். அப்போ அவங்களுக்கு ஒரு பயம், இப்போ நான் ஒரு வழியில போறேன், இந்த வழியில போகாதப்பான்னு ஒருத்தர் சொன்னாரு, நான் போனாதான் அது நல்ல வழியா கெட்ட வழியான்னு தெரியும்.
தெரியும்.
பயப்படாம ஒரு சொத்தை வாங்கி க்ளோஸ் பண்ணி பாருங்க, அப்பதான் அதுல ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு தெரியும். நிறைய பேர் வாங்குறாங்க.
இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவை. ஏன்னா இது நிறைய பேர் கொடுக்கறது இல்லை. இதனாலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோன் ப்ராசஸ்க்காக பயப்படுறீங்க. ஆனால் இந்த ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பா வேணும். நம்ம ஒரு 7-8 பேங்க்ல, பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல பண்றோம், எல்ஐசி ஹவுசிங் பினான்ஸ்ல பண்றோம், ஹெச்டிஎஃப்சில பண்றோம், டாடா கேபிட்டல், ஐசிஐசிஐ. ஸோ சைட் வந்து டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல், அது போக வீரபாண்டி பேரூராட்சியினுடைய அப்ரூவல். ஸோ வீரபாண்டிங்கிறது ஒரு பேரூராட்சி, அடுத்த கார்பரேஷன் அப்ரூவல் வந்துடும்.
அதுதான்
ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ப்ராப்பரான டிடிசிபி அப்ரூவல்ங்கிறது டிடிசிபி, ரெரா அண்ட் பேரூராட்சி அப்ரூவல், இந்த 3 அப்ரூவலும் கம்பல்சரி இருக்கணும்.
இருக்கணும்.
இந்த அப்ரூவல் எப்போ தருவாங்க? சைட்ல ரோடு ஒர்க் பண்ணிருக்காங்களா, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணிருக்காங்களா, இபி கனெக்ஷன் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சொத்து வாங்கணும்னா இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். ரெண்டாவது லோனுங்கிற போது கையில் சம்பளம் வாங்குவாங்க, கேஷ் சேலரி வாங்குவாங்க, பிசினஸ் பண்ணுவாங்க, ஐடி இருக்காது, ஐடி வச்சிருப்பாங்க. ஸோ யாராக இருந்தாலும் நம்ம லோன் வாங்கிக்கலாம். லோனை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம், பயப்படாதீங்க. அந்த லோனை சீக்கிரம் கட்டுறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நேரில் வாங்க, அதை நான் உங்களுக்கு கால்குலேஷனோட போட்டு தரேன். வீடியோவில் நிறைய டெப்த்தாகவும் சொல்லிட முடியாது.
சரி சார். ஆமாம், ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகும்போது லோன் பற்றி மட்டுமே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போஸ்டர்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஸோ கண்டிப்பா சார், எல்லாருக்குமே இன்னைக்கு என்னன்னா சொத்து வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கு.
அதுதான்
ஆனா குறைஞ்ச முன்பணம் இருக்கு. நான் என்ன சொல்றேன், அந்த முன்பணத்தை வச்சுட்டு ஒரு இஎம்ஐ போட்டுருங்க, பயப்படாதீங்க. அந்த லோனை கட்டுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. நேர்ல வாங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்போம்.
சொன்னீங்களா? இன்னொன்று இப்போது நம்ம கோயம்புத்தூரில் இருக்கவங்க தான் இந்த லேண்ட் வாங்கணுட்டு இல்லை, வெளியூர்ல இருந்து இந்த சென்னை பெங்களூர்ல இருந்து கூட நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்து பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஆமா ஆம் ஆமா ஆமா.
அவங்களுக்குலாம் இந்த இடம் எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்கும்? அதோட முடிச்சுக்கலாம் மெயினாக.
இல்லை, ஆக்சுவலி வந்து நீங்க கேட்குற கொஸ்டின் வந்து ஒரு கஸ்டமர் நினைச்சு பார்ப்பாங்க, சென்னையில பாக்குறவங்க, சார் நம்ம போய் இங்க வாங்கலாமா அப்படின்னு டக்குன்னு அந்த கொஸ்டின் நீங்க கேட்டீங்க. ஸோ அப்போ ஒருத்தர் என்ன எதிர்பார்க்குங்கிறத நீங்க கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதை தான் நம்ம சொல்ற இடத்துல இருக்கும்.
கரெக்டு தான்.
ஸோ நெக்ஸ்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் சென்னையா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், திருச்சி, மதுரை, எந்த ஊர்ல இருந்தாலும் மூணு விஷயங்களுக்காக நீங்க வாங்கலாம். ஒன்று, நான் வீடு கட்டி குடியிருக்கிறேன் அப்படின்னா பக்கத்துலேயே ஊட்டி இருக்கு, ஊட்டிக்கு போறா இருந்தாலும் போய்க்கலாம்.
ம்,
இல்லை கோயம்புத்தூருக்கு போறேன், இந்த பக்கம் அவினாஷ் ரோடு போறேன், எல்லா பக்கமும் அக்சஸபிலிட்டி ஈஸி. சுத்தி வீடு இருக்கு, ஒரு ஸ்கூல்ல குழந்தைகளை படிக்க இருக்கு, ஒரு மளிகை கடைக்கு போறதுக்கு, ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு போறதுக்கு தண்ணி வசதி எல்லாமே இருக்கு.
வீடு இருக்கு மெயினாக
நல்ல செம்மண் பூமி. ஸோ வீடு கட்டி குடி வர்றதுக்கு சூப்பரான லொகேஷன், காம்பாக்டான பட்ஜெட், 38 லட்ச ரூபா இவ்வளவு வசதிகளோட இருக்குன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ரெண்டாவது, இல்லை சார் நான் இப்போ குடி வர மாதிரி ஐடியா இல்லை, நான் ஒரு வாடகை கட்டி விட்டா எவ்வளோ வாடகை வரும்? தாராளமாக ஒரு 2.5 சென்ட்ல ஒரு 38 லட்ச ரூபா கட்டி விட்டீங்கன்னா ஒரு 10,000 ரூபா வாடகை வரும்.
தாராளமாக வரும்.
10,000 ரூபா வரும். நீங்கள் ஒரு 10,000 கட்டி இஎம்ஐ வச்சுக்கோ, ஒரு அசட்டை கிரியேட் பண்ணிங்க. இல்லை சார் இப்போதைக்கு நான் இடம் மட்டும் வாங்கி போடுறேன், 5-6 வருஷம் கழிச்சு நான் வந்து வீடு கட்டிக்கிறேன், சூப்பரான ஐடியா. ஸோ மூணு காரணங்களுக்காக, ஒன்று வீடு கட்டி குடி வரலாம், இல்லை ரெண்டுக்கு விடலாம், இல்லை இடத்த மட்டும் வாங்கி போட்டுட்டு இடம் வாங்கி போடுறீங்க 2.75 சென்ட் ஒரு 2.5 சென்ட் இடம் வாங்கி போறீங்கன்னா ஒரு 15,000 ரூபா அந்த மாதிரி தான் இஎம்ஐ வரும், பெருசாலாம் வராது.
ஆமாம், வராது.
கையில் முன்பணம் ஒரு 3 to 4 லட்ச ரூபா கொடுத்துட்டு முன்பணம். ஸோ அசட் கோயம்புத்தூர்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குறைஞ்ச முன்பணத்தில் இருக்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நெக்ஸ்ட் சிட்டி வந்து ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்.
ப்ராஜெக்ட்
இடம் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடா கட்டி குடி வரலாம், இல்லை வீடு கட்டி வாடகைக்கு வரலாம். எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட். இந்த கம்யூனிட்டிக்குள்ள வந்துட்டீங்கன்னா எல்லா வசதியுமே இங்கே பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். உள்ளேயே மளிகை கடை கட்டுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கமிட்மெண்ட்ல பக்கத்துலேயே கடை இருக்கு, நீங்க வாக்கபிள் போய் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஃபியூச்சர்ல வீடு கட்டுறவங்க அவங்களுடைய பேஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ட்ரோன்ல காமிக்கும் போது சுத்தி இப்ப தெரியும், ஃபுல்லா வீடுகள் இருக்கு.
வியூவே பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீங்க லைவா நேர்ல வரும்போது இந்த சைட் எப்படி இருக்கோ அதை தான் நம்ம காட்டுறோம். மற்ற இடத்துல வேற சைட்டை காட்டுறது, வேற வீடை காட்டுறது, ரோடு நாளைக்கு போட்டு தரோம், அதெல்லாம் கிடையாது.
அதுதான் விஷயமும் கூட.
ஸோ என்ன இருந்தாலும் வேற இதை தவிர ஏதாவது ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்தாலும் கீழே என் நம்பர் தான் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. சரிங்களா?
அதுதான் விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு.
கண்டிப்பா
இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயம் கேட்கணும்னு இருப்பீங்க. இவரோட பர்சனல் நம்பர் கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரோலையும் கொடுத்துருக்கேன், டைட்டிலையும் கொடுத்துருக்கேன். மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மேடம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா அண்ணன் சொன்ன மாதிரி கரெக்ட், விசிட் பண்ணி பாருங்க.
வாங்க வேணாம், விசிட் பண்ணி பாருங்க.
ஏன்னா ஒரு சொத்தை விசிட் பண்ணி பார்க்கறதுக்கான விலைகள் நம்ம எதுவும் கொடுக்கறது இல்லை.
அப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஆமாம்,
இப்போ அவங்களுடைய டைம் மட்டும்தான் அது. ஒரு நல்ல சொத்து வாங்குறதுக்காக நீங்க டைம் செலவு பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக
நான் ஃபோனில் வந்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி சொத்து வாங்க வரை நானே கஸ்டமர் என்ன சொல்லுவேன், சார் இந்த சைட் பார்த்தீங்களா, நியர்பைல 2 சைட் போய் பாட்டுவாங்க, இவ்வளோ வசதி இருக்கா, இந்த ரேட்டில் இருக்கா. அப்போ அவங்க வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு 2-3 சைட் பார்த்தாங்கன்னா ஸோ ஓகே இது ரெக்கமெண்டாக இருக்கும்.
இருக்கும்.
நம்ம சொத்து வாங்கும்போது கஸ்டமருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஒருவேளை இதை விட ரேட் கம்மியாக கூட இருக்கும், பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், அவங்க பட்ஜெட்டுக்கு அது சூட்டபுளாக இருக்கும்.
அதான்
நான் ஏன்னா வேற சைட்டுக்கு ப்ரொமோட் பண்ணணுங்கிறக்க ஒரு கஸ்டமர் சொத்து வாங்கும்போது தெளிவாக பார்க்கணும். ஒன்று இடம், வீடும் சரி, கல்யாணம் சரி, அந்தந்த நேரத்தில் அமைஞ்சிரும், யாரும் தடுக்கவே முடியாது. ஸோ நெக்ஸ்ட் சிட்டியில் வாங்கணும்னு ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் சிட்டியில் வாங்கிடுவாங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அதாங்க இந்த வீடியோ. நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க, நிறைய அவேர்னஸாகவும் இருக்கும் கண்டிப்பாக நிறைய.
அதே மாதிரி இந்த பட்ஜெட்ல மேட்டுப்பாளையம் ரோட்ல ஒரு சூப்பரான லொகேஷன்ல வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ சொத்தை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது ரிலேட்டட் டவுட்ல கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்லேயே இன்னும் கொஞ்சம் முன்னாடி வேணும், நரசநாயக்கமலை, கவுண்டமலை எல்லாத்துலயும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அன்னுடைய சேனல் மூலம் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா ஆஃபர் பிரைஸ் இருக்கு. மறக்காம நம்ம சேனல் பார்த்ததை இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஸோ டெஃபினட்டாக அதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த this from Mrithanjan.
Thank you.